Karthik தூம் ததா தூம் ததா. சாப்பிட்டியா நானா? என்ன லஞ்ச் சாப்பிட்டீங்கோ? மதிய வணக்கம். அப்பு மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்கோ? சாம்பார் சாதம். சாம்பார் சாதம் டுகெதர் செப்பரேட் செப்பரேட்டாவா? சாம்பார் சாதம்னு வரும்போது நாங்கள் அண்ணா சாம்பாருன்னு சொல்லிடுவோம் கர்நாடகாவில். அதாச்சும் சாப்பாடு சாம்பார். நீங்கள் சாம்பார் சாதம்னாக்கா நாங்கள் பிசிபெல்லா பாத்துன்னு நினச்சிக்குவோம். சாதம் சாம்பாருன்னு சொல்லியிருக்கலாம் நீங்கள். அப்போ சாதம் சாம்பார் செப்பரேட் செப்பரேட் ஆகிடும். நீங்கள் சாம்பார் சாதம்னாக்கா எங்களை பொறுத்த வரைக்கும் பிசிபெல்லா பாத் அது. கஷ்டமா? அப்போ லேடிஸுங்க பற்றி ஒரு செகண்ட் யோசனை பண்ணி பாருங்க. லேடிஸை பற்றி ஒரு செகண்ட் யோசனை பண்ணி பாருங்க ப்ரோ. அவங்களும் வேலைக்கும் போவாங்க, பாப்பாவும் பார்த்துக்குவாங்க சில பேர். அவங்களெல்லாம் தொட்டு கும்பிடணும் இல்லை. அதுவும் நார்மல் வேலைக்கு போகிறவங்க பரவாயில்ல, அது இந்த மாதிரி உக்காந்து ஆடுறவங்களுக்கு பரவாயில்ல, ஏசியில் உட்கார்ந்து. கார்மெண்ட்ஸ்க்கெல்லாம் வேலைக்கு போகிறவங்க எப்போ பொண்ணு கிடைக்கும்? எப்போ பொண்ணு கிடைக்குமா? டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க. செவன் மட்டும் வேணாம் சொல்லிடாதீங்க, வேறு எந்த டேட் வேணாலும் சொல்லுங்க. உங்களுக்கு செவன்னா நான் உங்கள் பக்கம் டே பேசவே மாட்டேன். செவன்னா மேரேஜ் லேட்டாக தான் ஆகும். செவன் சிக்ஸ்டீன் டுவெண்ட்டி ஃபைவ் இந்த டேட்டு மட்டும் சொல்லிடாதீங்க. இந்த டேட்டுன்னா நிச்சயமாக லேட்டாக தான் ஆகும் கல்யாணம். த்ரீ ஓகே சூப்பர் அமையும் நானா. ஆறாம் தேதி பிறந்த பொண்ணை விட்டு மற்ற எல்லா தேதி பொண்ணையும் அமைச்சிடும். நிச்சயமாக கட்டலாம், கிடைக்கும். நானா எனக்கும் உனக்கும் த்ரீ டேஸ் டிஃப்ரெண்ட் நானா, three days different. I am six six.
You are three six, I am six six. Ten, twenty, twenty three, twenty four, twenty five, twenty six, twenty seven, twenty nine, nine means eleven. Creative. அப்போ நீ நல்லா க்ரியேட்டிவாக இருப்பல்ல. ஒரு எதனா ஒன்று இப்போ எதனா ஒரு பொருள் கொடுத்தா அதை அழகாக க்ரியேட்டிவாக எதனா பண்ணுவேன். Yes or no? Just yes or no. இப்போ ஒரு எக்ஸாம்பிள், ஒரு பேப்பர் கொடுத்தா அதில் ஒரு அழகாக ஒரு போட்டு, ஒரு போட் பண்ணுறது கூட ஒரு க்ரியேட்டிவ். அந்த மாதிரி எதனா ஒரு க்ரியேட்டிவாக இருப்பியா நீ? Thank you, thank you, thank you. அப்போ அத்தி சாரி அக்கா கொஞ்சம் கொஞ்சம் கரெக்டாக தெரியுது இல்லை அஸ்ட்ராலஜி. த்ரீல பிறந்த தொட்டு இன்னொன்று நோட் பண்ணுங்க. எஸ் ஆர் நோன்னு சொல்லுங்க. த்ரீல பிறந்த தொட்டு நிச்சயமாக நீங்கள் குரு ஸ்தானத்தில் ஏதோ வேலை செய்கிறீங்க. சத்தியமாக நான் மறந்துட்டு இருக்கிறேன். நீங்கள் என்ன சொல்லியிருந்தா கூட நான் மறந்துட்டேன். ப்ராமிஸாக ஞாபகம் இல்லை. ஓகே, குட், நல்ல வேலை பண்ண நானா. த்ரீ த்ரீல பிறந்த தொட்டு நீங்கள் நிச்சயமாக குரு ஸ்தானத்தில் உங்களுக்கு கீழே மினிமம் டூ மெம்பர்ஸ் ஆச்சு வேலை, மினிமம் டூ மெம்பர்ஸ் வேலை செய்வாங்க. மொத்தத்தில் நீங்கள் குரு இடத்துல இருக்கிறீங்க, டீச்சர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். Yes or no? Only yes or no. என்ன எஸ்ஆ? ஓ my God. அப்பனா கரெக்டாக சொல்கிறேனா பக்கா? அதுக்கு ஓ my காடா? இல்லை எதனா கழுவி ஊத்துறீங்களா? ஓவராக இருக்கிறா இவன்னுட்டுன்னு.